புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் விடுத்துள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், இந்திய கலைஞர்கள் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளி பண்டிகையினை பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையினை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று ஆளுநர் கைலாஷ்நாதன் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு பொருட்கள் வாங்க கடை வீதிகளில் அலைமோதிய மக்கள் கூட்டம். நகரின் பிரதான சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் கடும் சிரமம். புதுச்சேரி மாநிலத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து முதலமைச்சருடன் பேசி விரைவில் தீர்வு காணப்படும் எனவும் புதுவை மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையினையொட்டி புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், பல்வேறு சமூக பின்னணிகளை சார்ந்த மக்களை ஒன்றிணைத்தல், கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாத்தல், உள்ளூர் வணிகர்களுக்கு வருவாய் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை வழங்குதல், ஆன்மீக சிந்தனைகளை பிரதிபலித்தல் போன்ற உள்ளார்ந்த பண்புகளை இந்திய பண்புகள் கொண்டுள்ளன. அத்தகைய பண்டிகைகளில் தீபாவளி முக்கியமான ஒன்றாகும். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் பரவலாக கொண்டாடப்படுவதற்கு இருளை நீக்கி ஒளியும், தீமையினை அழித்து நன்மையும், மகிழ்ச்சியையும் வெற்றியையும் செழிப்பையும் தரும் இந்த தீபாவளி மத்தாப்புகளும் பட்டாசுகளும் வான வேடிக்கைகளும் வானத்தை ஒளிரச் செய்வது போல உங்களது அனைவரது வாழ்வையும் மகிழ்ச்சியாய் ஒளிரச் செய்யட்டும் என அனைவரும் பாதுகாப்பாக மகிழ்ச்சியுடன் தீபாவளியை கொண்டாடி மகிழ எனது இனிய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். வரும் 21ஆம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடல் மத்திய பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்றும், இதனால் தமிழகம் புதுவையில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதுவை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விடுத்துள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், நாம் கொண்டாடும் பண்டிகைகளில் தீபாவளிக்கு என தனி இடம் உண்டு. சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மகிழ்ச்சியினை அள்ளித்தரும் திருநாள் தீபாவளி பண்டிகையாகும். ஜாதி, மதம், இனம், மொழி என பேதமின்றி சமத்துவத்தின் அடையாளமாக தீபாவளி திருநாள் கொண்டாடப்படுகிறது. புதுவை மாநில மக்கள் அனைவரது இல்லங்களிலும் வளம் நிறைந்திடவும், உள்ளங்களில் மகிழ்ச்சி மத்தாப்பாய் பொங்கிடவும் மனமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
இதேபோல் பாராளுமன்ற உறுப்பினர் விடுத்துள்ள தீபாவளி வாழ்த்துச் செய்தியில், புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி என்பது ஒளிகளின் திருவிழா, மேலும் தெய்வீகத்தின் ஆதரவு மற்றும் வெற்றியினை குறிக்கும் விழா. தீமைக்கு எதிராக நன்மையை கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும். உலகம் முழுக்க உள்ள இந்துக்கள் அனைவராலும் தீபாவளி திருவிழா மகிழ்ச்சி மற்றும் ஆரவாரத்துடன் கொண்டாடப்படுகிறது. இல்லத்தில் விளக்குகள் ஏற்றி ஒளியினை பரப்புவது போல் நம் உள்ளத்திலும் தீய எண்ணங்களை கொண்ட இருளை அகற்ற அறம் எனும் ஒளியினை ஏற்றுவோம். புதுச்சேரி அரசு நிர்வாகத்திலும் இருள் உள்ளது. ஆட்சியாளர்களுக்குள்ளும் ஒற்றுமை இல்லை. ஆட்சியாளர்கள் ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டுகளை மாறி மாறி கூறி புதுச்சேரியினை இருளில் தள்ளிவிட்டு வருகின்றனர். அடுத்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் புதுச்சேரி அரசு நிர்வாகத்தில் உள்ள இருளை காங்கிரஸ் அகற்றும் என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள தீபாவளி திருநாள் வாழ்த்துச் செய்தியில், புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் அதிமுக சார்பில் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மனதில் நம்மை அறியாமல் வெளிப்படுத்தும் ஆத்திரம், கோபம், பொறாமை, அகங்காரம், அச்சம் ஆகியவை அழிந்து அன்பு, பாசம், மன்னிக்கும் குணம், உதவிகள் உள்ளிட்ட நற்பண்புகள் இந்நாளில் இருந்து தீப ஒளியாய் நம் மனதில் ஒளிரட்டும். தீப ஒளியில் இருள் விலகுவது போல புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரது வாழ்விலும் துன்பம் விலக வேண்டும். என்றென்றும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கவும். அசுரனை அழித்து ஆனந்தம் கிடைத்தது போல நம் வாழ்வில் உள்ள எல்லா தடைகளும் விலகிட வேண்டும் என கூறி அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.